Hi friends, welcome to TNE-SEVAI channel. இன்றைக்கி நாம் நோ கேஸ்ட் சர்டிஃபிகேட், அதாவது சாதி மதம் அற்றவர் என்ற சான்றிதழை எப்படி வாங்குறதுன்னு பார்க்கலாம். மேலும் இந்த சர்டிஃபிகேட் வாங்கினா ஏதாவது பயன் இருக்குதானும் இல்லை ஏதாவது பிரச்சனை வருமானும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். சாதி மதம் அற்றவர்னு சான்று வாங்க நினைக்கும் போது மக்கள் மனதில் பொதுவாக சில சந்தேகங்கள் ஏற்படும். அது என்னன்னு ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ஃபஸ்ட்டு, இடஒதுக்கீடு கிடைக்குமா? இந்த சாதி மதம் அற்றவர் சர்டிஃபிகேட் வச்சிருக்கவங்களுக்கு இடஒதுக்கீடு எப்படி இருக்கும்னா, பொதுவாக நோ கேஸ்ட் சர்டிஃபிகேட்டுக்கு எந்த ஒரு இடஒதுக்கீட்டையும் அரசாங்கம் அறிவிக்கலை. ஏன்னா நீங்கள் எந்த சாதியையோ அல்லது மதத்தையோ சார்ந்திருக்க மாட்டீங்க. அதனால் இந்த சர்டிஃபிகேட் வச்சுருக்கவங்க எல்லாம் ஜென்ரல் கேட்டகரியில் தான் வருவாங்க. நெக்ஸ்ட்டு, நான் இப்போ இந்த நோ கேஸ்ட் சர்டிஃபிகேட் வாங்கினா என்னுடைய குழந்தைகளுக்கும் இதே நோ கேஸ்ட் சர்டிஃபிகேட் தான் வாங்கணுமான்னு கேட்டிங்கன்னா அப்படி எந்த கட்டுப்பாடும் இல்லை. உங்கள் குழந்தைகளுக்கு ஜாதி சான்றிதழ் வேணும்னாலும் வாங்கிக்கலாம், ஆர் நோ கேஸ்ட் சர்டிஃபிகேட் வேணும்னாலும் வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட்டு, இந்த சர்டிஃபிகேட் யாராவது வாங்கியிருக்காங்களான்னு கேட்டிங்கன்னா, இந்தியாவிலே முதன்முறையாக வேலூரை சேர்ந்த வழக்கறிஞர் ஸ்னேகா என்பவர் இந்த நோ கேஸ்ட் சர்டிஃபிகேட்டை வச்சுருக்காங்க. நெக்ஸ்ட்டு, சேலத்தை சேர்ந்த ரவி என்பவரும் ஊட்டியை சேர்ந்த பகத்சிங் ராஜகுரு போன்றவர்களும் இந்த நோ கேஸ்ட் சர்டிஃபிகேட் வாங்கியிருக்காங்க. மேலும் தமிழகத்தை சேர்ந்த 40க்கும் மேற்பட்டோர் இந்த நோ கேஸ்ட் சர்டிஃபிகேட் வாங்கியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, இந்த நோ கேஸ்ட் சர்டிஃபிகேட் எப்படி வாங்குறதுன்னு பார்க்கலாம். நீங்கள் இந்த சர்டிஃபிகேட்டை ஆன்லைனில் அப்ளை பண்ணி வாங்க முடியாது. முழுக்க முழுக்க ஆஃப்லைன் மூலமாக ஒவ்வொரு ஆஃபீஸ்க்கும் நேரில் போய் தான் வாங்கணும். தாலுக்கா ஆஃபீஸில் சர்டிஃபிகேட் தர மறுத்தா நீங்கள் கலெக்டர் ஆஃபீஸ் போய் தான் வாங்கணும். நம் நாட்டில் ஒருவர் குறிப்பிட்ட சாதி அல்லது குறிப்பிட்ட மதத்தை சார்ந்தவர் என்று சொல்ல எந்த அளவுக்கு உரிமை இருக்கோ அதே அளவுக்கு சாதி மதம் அற்றவர் என்று சொல்லவும் உரிமை இருக்கு. ஏன்னா இந்தியா ஒரு மத சார்பற்ற நாடு.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரியான ஆன்லைன் சர்வீஸ் சம்மந்தப்பட்ட வீடியோவை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Bye friends.